ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை பார்த்து அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்க கேட்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு கதை padithathil piditha kathai. இறைவன் நம்மை சோதிப்பது ஏன்? கண்டிப்பா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சோதனைகள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் அப்படின்னு சொல்லி சில தத்துவங்கள் இருக்கு. அதை நமக்கு வந்து அந்த நேரத்துல வந்து பல பேர் ஞாபகப்படுத்துவாங்க. இன்னைக்கு கஷ்டப்பட்டீங்கன்னா நாளைக்கு நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா நம்ம படக்கூடிய கஷ்டங்கள், சோதனைகள் எல்லாமே வருங்காலத்துல வந்து பனி போல விலகிவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். இருந்தாலும் இப்போ வந்து இறைவன் நம்பிக்கை, இறை நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்களையும் சரி, இறைவன் வந்து ரொம்ப சோதிக்கிறானே, அப்படி சோதிச்சுதான் நமக்கு நல்லது கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒருத்தருக்கு தோணுனதுனால அதை வந்து தன்னுடைய குருட்ட கேட்டு நிவர்த்தி பண்றதாக இந்த கதை இருக்கு. படிச்சதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இந்த கதையை இங்க பதிவு பண்றேன். ஸோ இறைவன் நம்மை சோதிப்பது ஏன்? குருகுலத்தில் பாடம் நடந்து கொண்டிருந்தது. யாருக்காவது ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம் என்றார் குரு. ஒரு மாணவன் உடனே எழுந்து, குருவே, அனைத்தும் அறிந்த இறைவன் நம்மை சோதிப்பது ஏன்? கஷ்டங்களை சந்திக்காமல் அவனுடைய அருளை பெறவே முடியாதா என்று கேட்டான். நல்ல கேள்வி, இதற்கு உனக்கு நாளை பதிலளிக்கிறேன் என்று கூறினார் குரு. மறுநாள் மாணவர்கள் ஆவலுடன் வகுப்புக்கு வருகிறார்கள். மாணவர்களுக்கு முன்னால் மண்ணால் செய்யப்பட்ட இரண்டு ஜாடிகள் இருந்தன. இரண்டும் பார்க்க ஒரே மாதிரி இருந்தன. இவற்றில் ஏதாவது வேறுபாடு தெரிகிறதா? மாணவர்களை பார்த்து கேட்டார் குரு. தெரியவில்லை குருவே, ஆனால் இரண்டிற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது என்றபடியே மாணவர்களுக்கு எதிரே முதல் ஜாடியை கீழே தள்ளி கவிழ்த்தார். அதிலிருந்து தேன் வெளியே வந்தது. மற்றொரு ஜாடியை கவிழ்த்தார். அதிலிருந்து சாக்கடை நீர் வெளியே வந்தது. ஜாடியை நான் கீழே தள்ளியவுடன் அதனுள் என்ன இருக்கிறதோ அது வெளியே வந்தது. அதை நான் கீழே தள்ளும் வரை உங்களுக்கு தெரியாது. வித்தியாசம் உள்ளே இருந்த பொருளில் தான் இருந்தது. அது வெளியே தெரியாமல் இருந்தது. இறைவன் நமக்கு தரும் சோதனைகளும் இப்படித்தான். நாம் சோதனைகளை சந்திக்கும் வரை சகஜமாக நல்லவர்களாகவே இருக்கிறோம். ஆனால் சோதனையை சந்திக்கும் போதுதான் நமக்கு நம் உள்ளே இருக்கும் நமது உண்மையான குணம் வெளியே வருகிறது. நமது உண்மையான குணத்தை பரீட்சிக்கவே இறைவன் சோதனைகளை தருகிறான் என்றார் குரு. சரி, மேற்படி இரண்டு ஜாடிகளில் ஒன்றை நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்? அனைவரும் ஒருமித்த குரலில் தேன் அடைக்கப்பட்ட ஜாடியைத்தான்.
தேன் ஜாடியை மட்டும் நீங்கள் வேண்டும் என்று ஏன் கூறுகிறீர்கள்? கெட்டவர்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்காத நல்லவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆகையால் அதனால்தான் சில சமயம் நமது வேண்டுகோள்களை இறைவன் செவிசாய்ப்பதில்லை. இறைவன் நம்மை சோதிப்பதும் நமது உண்மையான குணத்தை நாம் அறியவே, அவன் அறிய அல்ல. அவன் அப்படி செய்வது நம்மை நாமே தெரிந்து கொள்ள. நம்மை நாம் அறிந்து கொண்டால்தான் நம்மை திருத்திக் கொள்ள முடியும். இல்லையெனில் நமது தவறுகளை திருத்திக் கொள்ள நமக்கு வாய்ப்பே கிடைக்காமல் போய்விடும். படித்ததில் பிடித்த கதை இறைவன் நம்மை சோதிப்பது ஏன்? முற்றும்.